காலை வணக்கம், மாலை வணக்கம், மதிய வணக்கம். Hi everyone, hello everyone, good morning, good afternoon, good evening. Okay, learn English speaking in Tamil. So தமிழில் ஆங்கிலம் பேச பயிற்சி. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து சில வேர்ப்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ நான் இப்போ எப்படி சொல்கிறேன் பாருங்கள், வேர்ப்ஸ். ஸோ வேர்ப்ஸ். ஸோ நான் அந்த ஆரை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டேங்கிறேன், வெர்ப் அப்படி சொல்லக்கூடாது நீங்கள். வேர்ப்ஸ், வேர்ப்ஸ். ஓகே, வேர்ப்ஸ்னால் வினைச்சொற்கள்னு அர்த்தம் தமிழில். ஓகே, ஸோ கோ. ஸோ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து எல்லாமே தெரியும். ஆனால் இது வந்து முக்கியம். நீங்கள் என்னென்னா வாய் விட்டு சொல்லணும். நீங்கள் பயிற்சி பண்ணுறீங்கன்னு சொன்னால் ஜஸ்ட்டு நான் பேசுகிறத வெறுமனே லிசன் பண்ணிவிட்டு போயிடக்கூடாது. நீங்கள் ஒன்று பாஸ் பண்ணிக்கோங்க, பாஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள், இல்லை கேட்டுக்கோங்க, லிசன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேல்பட்டு மியூட் பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள். கோ. உங்களுக்கு கோனா என்னன்னு தெரியுது இல்லையா? போன்னு அர்த்தம். Go, come, give, take, bring, carry, put that there, put that there. அதை, தட்ன்றது அதை, அங்கே என்று த, அங்கே வை, அது அங்கே போய் அங்கே வைங்க அப்படி சொல்கிறோம் இல்லையா? Put that there. Bathe. So இது வந்து பாத்து கிடையாது. ஸோ பாத்துனா வந்து நவுன், அது பெயர் சொல்லு, குளியலறை. இது வந்து பேவ், பேவ். ஓகே, பேத்னா ஸ்நானம் செய்கிறது, குளிக்கிறது. Eat, eat. Drink, drink. ட்ரிங்க்னா குடிக்கிறது இல்லைங்களா? அருந்துதல், குளிர்பானம் அருந்துதல், சுடுபானம் அருந்துதல், அருந்துதல்னு போட்டிருக்கேன், அதுக்காக தான். ஃபீட், ஃபீட். ஸோ இங்கே வந்து இப்படி பீட்டுன்னெலாம் படிக்கக்கூடாது நீங்கள். ஃப ஃப ஃபீட், ஃபீட். ஃபீட்னா உணவு ஊட்டி விடுறது. குழந்தைங்களுக்கு வந்து உணவு ஊட்டுறோம் இல்லைங்களா? உணவு ஊட்டு, அது கொஞ்சம் மாறி போயிடுச்சு. உணவு ஊட்டுறது அல்லது ஊட்டுறது, ஊட்டுனே நீங்கள் சொன்னாலே போதும். Cater, cater. So K, so இங்கே சி இருந்தால் கூட கே சொல்கிறோம். இந்த சியும் ஏயும் கே ட, கேட்டர், உணவு அளிக்கிறது, கேட்டரிங் பண்ணுறது இல்லைங்களா? உணவு அளிக்கிறது, இல்லை வேறு ஏதானும் கேட்டரிங் பண்ணுறது, கொடுக்கறது. Look, look, not look. Okay, look, look, லுக்னா பார்க்குறது. சி ஆல்சோ பார்க்குறது, சி. சரி, இப்போ எஸ்இஏ இருந்தால் அது கடலாயிடும் இல்லைங்களா? ஸோ அது வந்து அந்த இடத்துல இல்லை, இந்த பொருளை பொறுத்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே வேர்பை பற்றி பார்க்குறோம். See, hide that, hide that. ஹைட்னா மறைக்கிறது, அதை மறை, சரிங்களா? ஸோ இதிலே ஒரு கேம் ஒன்று இருக்குது, ஹைட் அண்ட் சீக். அதாவது நம்ம கண்ணாமூச்சி விளையாடுறோம் இல்லைங்களா? Hide and seek. So அந்த சீக்குன்னா கண்டுபிடிக்கிறது. ஸோ இப்போ இதுக்கு கீழே வந்து நீங்கள் எக்கு போட்டிங்கன்னா இது வந்து இந்த வார்த்தையை நான் போடுறதுக்கு மறந்துட்டேன், இன்னொரு ஃபைலில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு பக்கத்தில் கே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. எஸ்இஇ கே சீக் அப்படின்னா கண்டுபிடிக்கிறது. Hide and seek, hide and seek, hide and seek அப்படின்னா ஓடி பிடிச்சி விளையாடுறது, கண்ணாமூச்சி விளையாடுறது, சரிங்களா? ஸோ ஹைட் that, மறைங்க, அதை அதை மறைச்சிடுங்க, ஹைட் that. So ஹைடுன்றது மறைக்கிறது. நான் வந்து உங்களுக்கு ஒரு புரியறதுக்காக அதை மறைன்னு சொல்லிட்டு போட்டேன், ஹைட் தட்னு. எக்ஸ்பிளைன். ஸோ இங்கே ஈயா போட்டிருந்தா கூட நம்ம சொல்ல எக்ஸ்பிளைன், எக்ஸ்பிளைன்னா விவரித்து சொல்கிறது, விவரமாக சொல்லுங்கள் அப்படின்ட்டு. எக்ஸ்ப்ரெஸ். ஸோ நீங்கள் வந்து எக்ஸ்ப்ரெஸ்னால் ட்ரெயின் வருது இல்லைங்களா, அது வேகமாக போகுது இல்லையா, அதுவும் அர்த்தம். ஆனால் வந்து இங்கே வந்து என்னென்னா தெரிவிக்கிறது, உங்களுடைய எண்ணங்கள் என்னன்றதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்களுடைய எண்ணங்களை வெளியில் கொண்டு வந்து செல்லுங்க அப்படின்னு சொல்கிறது. Okay, go, come, give, take, bring, carry, put that there, bathe, eat, drink, feed, cater, look, see, hide that, explain, express. நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் கண்ணை மூடிக்கிட்டு நான் சொல்கிறதெல்லாம் வந்து நீங்கள் கேட்கலாம். இந்த இதுவே பார்க்காம கண்ணை மூடிக்கிட்டு கேட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் படுத்துக்கிட்டு கூட தூக்கத்தில் கூட நீங்கள் வந்து இதை போட்டுட்டு கேட்கலாம். அப்போ வந்து வார்த்தைகள்லாம் உங்களுக்கு புரியுதான்னு பார்க்குறீங்க. நீங்கள் ஒரே ஒரு தூரம் படிச்சிட்டிங்கன்னா உடனே வந்துடாது, சரிங்களா? ஸோ நிறைய வரும். நீங்கள் வந்து உங்களுடைய வாய் விட்டு சொல்லி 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 பார்த்தா தான் வந்து உங்களுக்கு வரும். இப்போ கோனா போன்னு அர்த்தம், கம்னா கம் வான்னு அர்த்தம், கிவ்னா கிவ் கொடுன்னு அர்த்தம், டேக் டேக்னா எடு, அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, டேக். பிரிங், பிரிங் is பிரிங்குன்னு சொல்லக்கூடாது இங்கே, இவ்வளோ தான் தமிழில் கொடுக்க முடியும் இல்லைங்களா? அதனால bring, ப்ர் ப்ர் பிரிங். ஸோ ரிங் பண்ணுறோம் இல்லைங்களா, ரிங். அதுக்கு முன்னாடி ரிங் பண்ணுறதுன்னா மணி அடிக்கிறது, அதுக்கு முன்னாடி பி போட்டுட்டிங்கன்னா பிரிங், கொண்டு வா, அதை கொண்டு வா, bring, bring that here. So bring some coffee, or bring some tea, or bring some sauce, குழம்பு குழம்பு கொண்டு வர சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி நீங்களே வந்து இந்த வேர்ப்ஸை வச்சு நீங்கள் வந்து பயிற்சி பண்ணி பார்க்கணும் சில வார்த்தைகள்லாம். ஏற்கனவே நிறைய நான் லெசன்ஸ் போட்டிருக்கேன் உங்களுக்கு. எப்படி ஐனா என்ன நான், யூனா என்ன நீ, யூனா நீங்கள், வி, இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து இந்த வேர்ப்ஸோடு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் எப்போவுமே எழுதி பார்த்தா கூட நல்லது. ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்துக்கோங்க. I go, I come, I give. ஆனால் எழுதி பார்க்கும்போது சொல்லணும், மனப்பாடம் பண்ணாதீங்க எதையுமே. மனப்பாடம் பண்ணிங்கன்னா லாங்குவேஜை வந்து என்ஜாய் பண்ணணும், ஒரு மொழியை வந்து என்ஜாய் பண்ணணும். ஸோ மக்கப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது பிரயோஜனம் இல்லை. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு ஐ கோ ஸோ சொல்லி பாருங்கள். ஓகே, அண்ட் then நீங்கள் அதே மாதிரி கொஞ்சம் சென்டென்ஸை வந்து பெருசாக்கலாம், வாக்கியங்களை பெருசாக்கலாம். எங்கே போகிறேன், where am I going, I go to the park. Okay, I come home. So I come to home சொல்லக்கூடாது. நீங்கள் கோக்கு வந்து கோ டு the park சொல்லிட்டோம். ஆனால் வரத்துக்கு வந்து I come home, I come home or I am coming home. Okay, so I give you this, I give you a pen, I give you a letter, I give you a key, I give you a bunch of keys, I give you a bouquet, like I'm giving you some uh, flower, uh, பூச்செண்டு. So இந்த மாதிரி நீங்கள் வந்து நிறைய சொல்லி சொல்லி பார்க்கணும், சரிங்களா? ஸோ டேக் எடு, ப்ரிங்னா கொண்டு வா, கேரினா நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போகிறது, தூக்கிக்கிட்டு போகிறோம் இல்லைங்களா, அதனால தூக்கிச்செல். Put that there, put that there, அதை அங்கே வை. Bathe, bathe, okay, bathe குளி, பேத்துன்னு சொல்லக்கூடாது, bathe. So இந்த டிஹெச்இ வந்து த, bathe குளி. ஈட், ஈட், ஈட்டிக்கார வரேன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈட், ஈட்னா சாப்பிடு. Oops, sorry, Uh, my mouse clicked something else. Okay, drink, drink. So D ரீ இங்க்னு பண்ணிக்கக்கூடாது, ட்ரிங்க், ட்ரிங்க். இப்போ இந்த டி எடுத்துட்டிங்கன்னா ஐஸ் ரிங்க்குன்னு போட்டோம்னா, ஐஸ் ரிங்க்குன்னு போட்டோம்னா என்னென்னா, இந்த ஸ்கேட்டிங்லாம் பண்ணுறான் இல்லைங்களா, அந்த ஐஸ் நிறைய கொட்டி வச்சுருப்பாங்க, அதில் போகிறது ஐஸ் ரிங்க். ஸோ இது வந்து நம்ம ட்ரிங்க், ட்ரிங்க்னா அருந்துதல், குடிக்கிறது, தண்ணி குடிக்கிறது, இல்லை ஜூஸ் குடிக்கிறது, பழ பழச்சாறு குடிக்கிறது, ட்ரிங்க். ஃபீட் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறது, ஃபீட், ஃபீட். கேட்டர், கேட்டர்னா உணவு அளிக்கிறது. லுக், லுக், லுக்னா பார். ஓகே, சீனாலும் பார். ஸோ இதுவே வந்து இந்த இதுக்கு ரெண்டுத்துக்கும் வந்து வேறு பொருட்களும் இருக்குது. ஐ சி அப்படிங்களான்றோம் இல்லைங்களா, ஐ சி, ஆஹா, I see. So that that one also you can, அதுக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஐ சி, ஐ சிக்கு. லுக், லுக், அது பாரு, அதை பாருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது பாரு என்னமோ ஓடுதாங்க சொல்கிறோம், அதை பாரு அங்கே அதிசயமாக இருக்குது, hey look, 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 hey look at that அப்படி சொல்லலாம் நீங்கள். ஓகே, ஹைட் that, அதை மறை. எக்ஸ்பிளைன் விவரி. எக்ஸ்பிரஸ் தெரிவி, உங்களுக்கு என்ன மனசில் என்ன இருக்குன்றதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது. ஸோ இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, வாய் விட்டு படிச்சுக்கிட்டே இருங்க. நான் திரும்பியும் உங்ககிட்ட வந்து இன்னும் நிறைய வேர்ப்ஸோடு சந்திக்கிறேன். நீங்கள் ஏதாவது இந்த வேர்ப்ஸை வச்சு ஒரு சென்டென்ஸ் எழுதி, ஆங்கிலத்தில் ஒரு வாக்கியம் எழுதி நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அப்படி போட்டாலும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் பார்க்குறேன் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா என்னன்னு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். Bye everyone, see you. மீண்டும் சந்திப்போம். பாய்.